நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால மாடுகள் எல்லாத்தையும் குளிப்பாட்டுறது வழக்கங்க. நம்மக்கிட்ட ஒரு காங்கேய மாடு இருக்குங்க, அதோட கன்றுக்குட்டி இருக்குங்க. இந்த மாடு நம்ம வீட்டு தேவைக்காக வாங்கினதுங்க. காங்கேய மாடு வாங்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு இந்த மாட்டை வாங்கினதுங்க. இந்த மாடு வாங்கின அன்னைக்கே மாடு மேலே இருந்த ஒரு ஆசை போய் பயம் வந்துருச்சுங்க. ஏன்னா அந்தளவுக்கு கோபமாக அந்தளவுக்கு பக்கத்துலேயே நெருங்க விடலைங்க. அக்கம் பக்கத்தில் மாடு வளர்க்குறவங்க அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாட்டை பிடிச்சி மாட்டு கொட்டகைக்குள்ளே கட்டிட்டு போனாங்க. போகிறப்போ, தம்பி இது உங்களுக்கு சுத்தமாக ஒத்து வராது, இந்த மாடை எங்கே வாங்குனீங்களோ அங்கேயே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. ஆனால் எனக்கு கொடுக்க மனசு வரலைங்க. மொத மொத நம்ம வாங்கின மாடு, நம்ம தோட்டத்துக்கு வந்த மாடு அப்படின்ட்டு எனக்கு கொடுக்க மனசு வரல. சரி, நாள் ஆக ஆக அது பழக்கத்துக்கு பழகிரும், நமக்கு பழகிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கட்டும் அப்படின்ட்டு வச்சுருந்தேங்க. அப்புறம் அதுக்கிட்ட கொஞ்சம் நான் தான் போய் தீனி வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் போய் போய் பழகி இப்போ வரைக்கும் என்னை தவிர யாரையும் பக்கத்தில் விடாதுங்க. அப்புறம் உறவினர்கள் வீட்டில் 2 கன்று குட்டிகள், கெடேரி கன்று குட்டிகள் விற்கிறதா சொன்னாங்க. சரி, நம்ம காங்கேய மாட்டுக்கு அது தனியாக இருக்கே, கூட 2 கன்று குட்டிகள் இருந்தால் அது கொஞ்சம் துணையாக இருக்க மாதிரி உணருமே அப்படின்ட்டு அந்த 2 குட்டிகளையும் கன்று குட்டிகளையும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இப்போ அது நல்லா வளர்ந்துருச்சுங்க. அதில் ஒன்று சினையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இன்னும் அது 50 நாள் ஆனால் தான் மருத்துவரை வச்சு உறுதி செய்யணுங்க. இப்போதைக்கு நம்ம காங்கேயம் மட்டும்தான் 4 மாதம் சினையில் இருக்குங்க. எனக்கு மாடு வளர்ப்பில் சுத்தமாக அனுபவம் கிடையாதுங்க. இதுதான் முதல் முறை மாடு வாங்கி வளர்க்குறது, இதுதான் முதல் இதுங்க. எங்கள் அப்பாவும் மாடு எதுவும் வாங்கி வளர்த்ததில்லைங்க. ஆனால் எங்கள் அப்பச்சி காலத்தில் நிறைய மாடுகள் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் தான் இப்போ வளர்க்குறேங்க. மாடு வளர்ப்பில் அனுபவம் இல்லாததால் நிறைய தட்டு தடுமாறி தான்.